புதிய திட்டத்தால் பரிதவிக்கும் பள்ளப்பட்டி மக்கள். மீண்டும் சுகாதார சீர்கேட்டில் சிக்கித் தவிக்கும் பொதுமக்கள். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சுமார் 27 வார்டுகள் கொண்ட பள்ளப்பட்டி நகராட்சி பகுதியில் சேமிக்கப்படும் குப்பைகள் லிங்கம் நாயக்கம்பட்டி செல்லும் சாலையில் குப்பை கிடங்கில் தினமும் கொட்டப்பட்டு வருகிறது. இதில் குப்பை மேடு அருகாமையில் 300க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள், குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். மேலும் இப்பகுதியில் கொட்டப்படும் குப்பைகள் மற்றும் கழிவுகளை பிரித்தெடுத்து அருகிலேயே கொட்டப்பட்டு வருகிறது. மேலும் இங்கு கொட்டப்படும் கழிவுகளிலிருந்து வெளிவரும் துர்நாற்றத்தால் இப்பகுதியில் உள்ள மக்களுக்கு பல்வேறு நோய்வாய்ப்பட்டு சீர்கேடு, உடல் நலம் பாதிக்கப்பட்டு பெரும் இன்னலுக்கு ஆளாகி வருவதாக தெரிவிக்கின்றனர். தற்போது பள்ளப்பட்டி நகராட்சியின் மூலம் சுமார் பெரும் மதிப்பீட்டில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அதே பகுதியில் அமைப்பதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைந்தால் இப்பகுதியில் இன்னும் மோசமான சூழ்நிலை ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
என் பேர் ஷாகுல் அமீத். பள்ளப்பட்டி 26வது வார்டோட கவுன்சிலர், மனித மக்கள் கட்சியோட கரூர் மாவட்ட தலைவராக இருக்கின்றேன். என்னுடைய வார்டுக்கு உட்பட்ட குப்பைக்காடு கடந்த 30 ஆண்டுகளாக பள்ளப்பட்டியில் உள்ள அனைத்து குப்பைகளும் சேகரிக்கக்கூடிய கூடாரமாக இருந்து வருகிறது. 20க்கும் மேல் ஆண்டுகளாக இதை மாற்றுவதற்காக முயற்சி செய்து வருகின்றோம். அதற்கான முதற்கட்ட பணிகளாக இப்போது கடந்த ஒரு வருடமாக மக்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் குப்பைகளை உரமாக்க மாற்றக்கூடிய டெக்னாலஜியை கொண்டு வந்து இப்போ செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கிடையில் பார்த்தீர்கள் என்றால் இப்பொழுது சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட், அதாவது கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை இதே இடத்துல குப்பைக்காடிலே கொண்டு வந்து போடுவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது இந்த இடம் சொல்லாமல் பொதுவாக நிதி ஒதுக்கினார்கள். ஆனால் இப்போது பார்த்தா இது குப்பைக்காடிலே வருகின்றாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய நாங்கள் நிற்கிறதுக்கு பின்னாடி பார்த்துருப்பீங்க, பெண்கள் மேல்நிலை கல்லூரியும் அதே மாதிரி பெண்கள் மேல்நிலை பள்ளி, சுமார் இங்கே ஒரு 40,000 பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பள்ளப்பட்டிக்கு இருக்கக்கூடிய ஒரே பெண்கள் கல்லூரியும் பெண்கள் மேல்நிலை பள்ளியும் இந்த இங்கே இருக்கக்கூடிய நாங்கள் நிற்கிறதுக்கு பின்னாடி பார்த்துருப்பீங்க, பெண்கள் மேல்நிலை கல்லூரியும் அதே மாதிரி பெண்கள் மேல்நிலை பள்ளி, சுமார் இங்கே ஒரு 40,000 பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பள்ளப்பட்டிக்கு இருக்கக்கூடிய ஒரே பெண்கள் கல்லூரியும் பெண்கள் மேல்நிலை பள்ளியும் இந்த உஸ்வத்துல் ஹசனா ஓரியன்டல் பெண்கள் மேல்நிலை பள்ளி தான். ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அட்லீஸ்ட் ஒரு குழந்தையாவது இந்த ஸ்கூலில் படிக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா 1000த்துக்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகள் இங்கே பள்ளிக்கு வந்து கல்வி கற்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள்.